கிட்டத்தட்ட 17 Israel உளவாளிகளுக்கு மரண தண்டனையை கொடுத்திருக்காங்க ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள். இந்த விவகாரம் இன்னைக்கு மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த 17 Israel உளவாளிகள் என்ன தப்பு பண்ணாங்க? இதனால ஏமனுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது? இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியை நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
ஏமனினுடைய Houthi போராளிகள் கடந்த ஒரு 2 வருடங்களாக, குறிப்பாக அக்டோபர் 7ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு காசா மீது Israel நடத்தக்கூடிய இந்த தாக்குதலிருந்தே காசா மக்களுக்கு தார்மீக ரீதியான ஆதரவை வந்து அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில கடந்த மாதம் தொடக்கம் வரைக்குமே Israel மீதான பல்வேறு விதமான தாக்குதல்களை ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியாக நடத்திட்டு வந்தாங்க. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பரிந்துரை அடிப்படையில இந்த சீஸ்ஃபயர் அப்படின்னு நின்னதுக்கு அப்புறமா Israel மீதான தாக்குதலை வந்து அவங்க ஒட்டுமொத்தமாக நிறுத்தியிருக்காங்க. இருந்தாலும் கூட Israel காசா மீதான தொடர்ச்சியான தாக்குதல்களை ஈடுபட்டுக்கிட்டே வராங்க. இந்த நிலையில கடந்த ஆகஸ்ட் மாதம் இறுதியிலிருந்து தொடர்ச்சியாக Israel மீது வந்து ஹவுத்தி போராளிகள் அதிக அளவுக்கான தாக்குதல்களை நடத்திக்கிட்டே வந்தாங்க. அது தொடர்பாக நம்மளுடைய மின்னம்பலத்திலே நிறைய அப்டேட்ஸை நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம். இந்த நிலையில ஹவுத்தி போராளிகள் நடத்தக்கூடிய இந்த தொடர்ச்சியான தாக்குதலுக்கு வந்து Israel வந்து நிறைய பதிலடியை வந்து ஏமனின் மீது நடத்தினாங்க. குறிப்பாக அதோடைய தலைநகரமான சனாவிலேயே வந்து மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகளிலேயே நிறைய தாக்குதல்களை நடத்தியிருக்காங்க. இதனால 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வந்து உயிரிழக்கவும் செஞ்சிருக்காங்க. இதை தாண்டி ஏமனினுடைய அந்த மின் கட்டமைப்பா இருக்கட்டும், அல்லது ஆயில் ரிஃபைனரியா இருக்கட்டும், இல்ல இராணுவம் சார்ந்த இடங்களா இருக்கட்டும், இந்த இடத்துலையுமே Israel வந்து அதிக அளவுக்கான தாக்குதலை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதுல வந்து ஹவுத்தி போராளிகளுக்கு நிறைய பாதிப்பும் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில இதற்கு பின்னாடி நிறைய உளவாளிகள் இருக்கிறதாக ஹவுத்தி போராளிகள் சந்தேகத்துல இருந்தாங்க. முதல் கட்டமாகவே ஹவுத்தி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த சனா பகுதியில ஐநா அதிகாரி பல பேரை வந்து அவங்க கைது பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இந்த ஐநா அதிகாரியின் மூலமாக அமெரிக்காவுக்கும் Israel உக்கும் யுனைடெட் கிங்டமுக்குமே அதிக அளவுக்கான தகவல்கள் அப்படின்றது பரிமாறப்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து ஹவுத்தி போராளிகள் வச்சிருந்தாங்க. அதே போல ஐநா மன்றம் வந்து இவங்களை விடுதலை செய்யணும்னு சொன்னப்பவும் கூட ஹவுத்தி போராளிகள் அதற்கு செவி சாய்க்கவே இல்லை. அதன் பிறகு நடந்த விசாரணையில என்ன தெரிய வருதுன்னா, கிட்டத்தட்ட 20 பேரை வந்து முதல் கட்டமாக கைது பண்ணாங்க. அதுல ஒருத்தரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க, அவர் குற்றமற்றவர்னு. 2 பேர், அதுல ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு வந்து 10 ஆண்டு சிறை தண்டனையை கொடுத்திருக்காங்க அவங்க செஞ்ச குற்றத்தின் அடிப்படையில. மீதி 17 ஆண்களுக்கு பொதுமக்கள் முன்னாடி மரண தண்டனை, குறிப்பாக துப்பாக்கியை வச்சு அவங்களுக்கு மரண தண்டனையை கொடுக்கணும் அப்படின்றத வந்து ஹவுத்திகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க.
பொதுமக்கள் பார்வையில இது நடக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதற்கு மேல யாருமே வந்து துரோகிகள் உருவாக கூடாது அப்படின்ற அடிப்படையில வந்து இந்த தண்டனையை வந்து அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக இந்த கைது செய்யப்பட்ட 20 பேர், அதுல வந்து ஒருத்தர் வந்து நிரபராதின்னு சொல்லி விடுதலை பண்ணிட்டாங்க. மீதி 19 பேருமே ஏமன் நாட்டினுடைய குடிமக்களாக இருக்காங்க. இதுல நம்ம குறிப்பா பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒட்டுமொத்த ஏமன்ல வந்து 2 அரசுகள் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஒண்ணு ஹவுதி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சனாவை தலைமையகமாக கொண்ட ஒரு அரசும் இருக்கு. அதே போல வந்து சவுதி அரேபியாவுக்கு ஆதரவான ஒரு அரசும் இருக்கு. இதுல ஹவுத்தி போராளிகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஏமன் பகுதின்றது வந்து ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியா இருக்கு. ஏன்னா செங்கடல் பகுதி அப்படின்றது வந்து ஹவுத்திகளினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இந்த செங்கடலை பொறுத்த வரைக்கும் Israel உக்கும் சரி அல்லது மேற்குலக நாடுகளுக்கும் சரி வர்த்தகங்களுக்கு அதிகமாக பயன்படக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஹார்பருமே வந்து ஹவுத்திகள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா Israel வந்து நடத்திய அந்த தாக்குதல்ல வந்து அந்த ஹார்பருமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பும் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த உளவாளிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பகுதிகள், அதாவது எந்த பகுதியில வந்து மக்கள் அதிகமா இருக்காங்க, எந்த பகுதிகளில் ராணுவ தளம் அப்படின்றது இருக்கு, எந்தெந்த பகுதிகள் வந்து முக்கியமானதா இருக்கு அப்படின்றத வந்து அந்த உளவு தகவல்களை அதிகமாக சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா இங்க ஒட்டுமொத்த ஏமன்ல வந்து இந்த சவுதி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏமன் அப்படின்றது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டா இருக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா ஹவுத்திகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஏமன் பகுதியுமே வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டா தான் இருந்துச்சு. அதாவது ஒரு அரசு மாளிகையா இருக்கட்டும் அல்லது அதிபர் மாளிகையா இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய கட்டிடங்கள் அப்படின்றது இருந்துச்சு. ஆனால் என்னைக்கு ஹவுத்தி போராளிகள் வந்து 2015ஆம் ஆண்டு அந்த ஏமனினுடைய ஒரு பகுதியை வந்து கைப்பற்றினாங்களோ அது எல்லாமே வந்து மக்களுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்ட்ரக்சரை வந்து மாத்திருக்காங்க. ஸோ நம்ம ஏமனுக்கு அங்க போனோம்னா, குறிப்பாக ஹவுதி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு போனோம்னா எது அரசு கட்டிடம் எது மக்கள் வாழக்கூடிய கட்டிடம் அப்படின்றதே வந்து நமக்கு வித்தியாசம் தெரியாது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இடத்துல மக்கள் வாழுவாங்க. அதே போல சாதாரண கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அரசு சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து அங்க நடக்கும். அப்போ இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் வந்து மேற்குலக நாடுகளுக்கு, குறிப்பாக Israel அமெரிக்காவுக்கு இருந்த சூழல்ல வந்து எந்தெந்த இடங்கள்ல முக்கியமான இடங்கள் இருக்குது அப்படின்றத வந்து இந்த 17 உளவாளிகளுமே வந்து அந்த தகவல்களை கொடுத்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் இந்த 17 பேருக்குமே இந்த மரண தண்டனையை வந்து ஹவுத்தி போராளிகள் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. ஸோ இவர்களுக்கான தண்டனையை கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஹவுத்தியினுடைய நீதிமன்றம் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. ஸோ இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையின் மூலமாக இனிமேல் ஏமன்ல, குறிப்பாக ஹவுத்தி கட்டுப்பாட்டுல பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஏமன் பகுதியில வந்து துரோகிகளை களை எடுக்கக்கூடிய வேலைகளை நாங்கள் செய்யறோம் அப்படின்றத வந்து ஹவுத்தி போராளிகள் பேரறிவிப்பு செஞ்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக Israel உக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ஏமன் பகுதி, குறிப்பாக ஹவுத்தி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஏமன் பகுதியை வந்து எந்த விதமான ஒரு தாக்குதலையும், குறிப்பாக காசா மீது நடத்துற மாதிரியோ இல்லைன்னா லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா மேல நடத்துற மாதிரியோ ஒரு மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல்களை ஏமன்ல வந்து அவங்களால நடத்தவே முடியல. அதற்கான காரணம் ஹவுதி போராளிகள் அந்த அளவுக்கான ஒரு வலுவோட இருக்காங்க. அது ராணுவ ரீதியா இருக்கட்டும் அல்லது மக்கள் அடிப்படையிலும் சரி, மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவு வந்து ஹவுத்தி போராளிகளுக்கு தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு.
இன்னைக்கு அவங்க ஒரு வேளை மக்கள் எல்லாருமே வந்து பேரணிக்கு வாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் மக்கள் ஒரு இடத்துல கூடி வந்து அவங்களுடைய ஆதரவையும் சரி, Israel உக்கு எதிரான எதிர்ப்பு குரல்களையும் சரி அந்த இடத்துல அவங்க வந்து பதிவு செய்வாங்க. அந்த அளவுக்கு மக்களினுடைய ஆதரவுன்றது அதிக அளவு இருக்கு. இந்த நிலையில தான் அங்க இருக்கக்கூடிய குடிமக்களை பயன்படுத்தி அவங்களுக்கு பணம் போன்ற விஷயங்களை வந்து ஆசை வார்த்தை காட்டி இந்த மாதிரியான செயல்களை வந்து தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏமன்ல வந்து நிறைய ஏழ்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இருந்தாலும் கூட அங்க கோடிக்கணக்கான மக்கள் வந்து அவங்களினுடைய மத கொள்கைகளை தீவிரமாக பின்பற்றிட்டு இருக்காங்க, நேர்மையான வழியில வந்து வாழணும் அப்படின்னு. பட் இருப்பினும் வந்து ஒரு சில துரோகிகள் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு தண்டனையை நிறைவேற்றினாதான் இதற்கு மேல வேற யாரும் வந்து இந்த மாதிரியான செயல்களை ஈடுபட மாட்டாங்க அப்படின்றது தான் ஹவுத்தி போராளிகள் சொல்லக்கூடிய ஒரு கூற்றாக இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா Israel லையுமே நிறைய துரோகிகள் இருந்தாலும் அவர்களுக்கு இப்போ இவங்க நடத்துற மாதிரியான ஒரே தடவையான மரண தண்டனை வந்து கொடுக்க மாட்டாங்க. அவர்களை அணு அணுவாக சித்திரவதை செஞ்சுதான் வந்து அவர்களுக்கான தண்டனையை வந்து Israel வந்து கொடுப்பாங்க. அதனால அந்த தரப்புல இருந்து அந்த துரோகிகள் உருவாகிறது அப்படின்றது வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு. ஸோ இந்த நிலையில வந்து ஹவுத்திகளை எப்படியாச்சும் வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்ச Israel இனுடைய இந்த நடவடிக்கையை வந்து முதல் கட்டமாக தகர்த்தெறிஞ்சிருக்காங்க ஹவுத்தி போராளிகள். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் காசா மீதான தொடர்ச்சியான ஆதரவு, இதன் மூலமாக அவர்களுக்கு அதிக அளவுக்கான பின்னடைவுகள் அப்படின்றது வந்து கொண்டுதான் இருக்கு. இருப்பினும் அவங்களுடைய தார்மீக அடிப்படையிலான அந்த ஆதரவு, குறிப்பாக காசா மக்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஆதரவுல இருந்து எந்த அளவுக்கும் நாங்கள் பின்வாங்க போவதில்லை அப்படின்றதுல ரொம்பவே உறுதியா இருக்காங்க. வெறும் ஹவுத்தி போராளிகள் மட்டுமல்ல, ஏமன்ல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்துல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே காசா மக்களுக்கு உங்களுடைய தார்மீக ஆதரவு கொடுக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ஹவுத்திகள் நிறைவேற்றிய இந்த மரண தண்டனை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.